அன்பு உறவுகளே வாங்க, இன்றைக்கி நம்ம திருப்பதியில் ஒரு அழகான தேர் ஓட்டுற காட்சியை தான் நம்ம பார்த்துன்னுக்குறோம். பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. ஃப்ரெண்ட் ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிட்டு போகலாமே. போகிற வழியில் பாபநாசம் போகலான்னு சொல்லி போகிற வழியில் பாருங்கள், அழகாகுது என்ட்ரன்ஸ் அந்த அம்மன் கோவில். அதையும் பார்த்துட்டு போயினே இருக்கும்போது அங்கே பார்க்கிங் வந்தது, கார் பார்க்கிங். அங்கே ஒரு அணில் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அந்த அணில். கூப்பிட்டா அது கீழே இறங்கி வந்து பிஸ்கெட்டு கடல எல்லாமே வாங்கி சாப்பிடுது. சாப்பிட்டு திருப்பியும் மேலேயே போயிடுது. எல்லாம் சுற்றியும் பார்த்தாச்சு. சரி வீட்டுக்கு கிளம்பலாமேன்னு சொல்லிட்டு நாங்களும் காரில் கிளம்பியாச்சு. போகிற வழியெல்லாம் வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நடந்து நடப்பாதையில் வந்துன்னு இருந்தாங்க. அதையும் நாங்களும் பார்த்தோம். பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. அவ்வளோ ஒரு ஜனம், சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. பார்த்துட்டு கருட மலை பார்க்கலாம், பக்கத்தில் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. நாங்களும் கருட மலையை பார்த்தோம். அந்த ரெக்கை விரிச்சிட்டு இருக்கிற மாதிரி அழகாக இருந்தது. பார்த்துனே கீழே இறங்கி போகும்போது அந்த வளைவுகளும் நல்லா இருந்தது. ஒரு ஒரு லைனாக வண்டி போகும்போது அந்த வளைவுகளும் சூப்பராக இருந்தது. அதையும் பார்த்து பாருங்கள், இது நடப்பாதை போகிற வழி. அதையும் பார்த்துட்டு சரி வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஃப்ரெண்ட் எல்லாருமே பார்த்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.